உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. இன்னைக்கு திமுகவை நம்ம புகழ போறோம். டெய்லி திமுகவை திட்டி திட்டி நமக்கும் போர் அடிச்சிருச்சு. அதனால இன்னைக்கு நாம புகழ போறோம். உண்மையிலேயே புகழணும். அதாவது ஆட்சி நடத்துறதுக்கு துப்பு இல்லை, மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு துப்பு இல்லை, நேர்மையா இருக்கிறதுக்கு துப்பு இல்லை, ஒரு மக்கள் கஷ்டப்படுறப்ப அதை காப்பாத்துறதுக்கு துப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கை பராமரிக்கிறதுக்கு துப்பு இல்லை, பெண்கள் பாதுகாப்புல உருப்படியா ஏதாவது செய்யறதுக்கு துப்பு கிடையாது, லட்சக்கணக்குல கடனை மட்டும் வாங்கி வைக்க வேண்டியது. இவ்வளவு கேவலத்தையும் செஞ்சுட்டு தேர்தலில் ஜெயிக்கிறதுக்காக மட்டும் எவ்வளவு மூளையை செலவு பண்றானுங்க தெரியுங்களா திமுக காரங்க. உண்மையிலேயே அதுக்கு அவங்கள பாராட்டி தான் ஆகணும். எவ்வளவு கீழே இறங்க முடியும்? அதாவது நான் எப்படி தெரியுமா சொல்றேன், நாடி நரம்பு ரத்தம் சத புத்தி அத்தனையிலையும் திருட்டு புத்தி ஊர்ன ஒருத்தரால மட்டும்தான் இப்படி எல்லாம் யோசிக்க முடியும். அப்படியெல்லாம் யோசிக்குது வெற்றிக்காக திமுக. இத இந்த மக்களை காப்பாத்துறதுலயும், மக்களுக்கு நல்லது செய்யறதுலயும், மாநில நலனை மேம்படுத்துறதுலயும், மக்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுலயும் இவ்வளவு மூளையை நீங்க செயல்படுத்தி இருந்தா இவ்வளவு குரங்கு பல்ட்டி அடிக்கணும்னு தேவையில்லையே. இந்த மக்களே ஓட்டு போட்டிருப்பாங்களே. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் சாகிற வரைக்கும் ஒழிச்சுக்கிட்டே இருந்திருக்குமே. ஏன் உங்களுக்கு இவ்வளவு கீழ்த்தரமான புத்தி? மக்களுக்கு நல்லது செஞ்சு நீங்க அந்த மூளையெல்லாம் செயல்படுத்தி இந்த அறிவெல்லாம் பயன்படுத்தி இருந்தீங்கன்னா ஓட்டு தானா விழுந்திருக்கும். இன்னைக்கு நம்ம பணம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, வாஷிங் மிஷின் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, பொய் வாக்குறுதி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாத்துக்கும் மேல சாதி கலவரம் தூண்டுற அளவுக்கு கேடு கட்டு இறங்கிறீங்க. உண்மையிலேயே இவங்களோட ஸ்ட்ராட்டஜி எதுவுமே ஜெயிக்காது. என்னன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி சமூக நீதினு பேசுறவன் தான் மொத திருட்டு பைய, மொத ஜாதி வெறியன். ஜாதி அப்படிங்கிற ஒரு மயிர் இல்லைன்னா இவனுங்களால ஆட்சி நடத்தவே முடியாது. ஜாதிங்கிற ஒரு மயிர் இல்லைன்னா இங்க பல பேரால கட்சி நடத்தவே முடியாது. ஆனா அவங்க தான் ஜாதி ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு திரியிறாங்க. என்னன்னா இந்த மக்கள் கிட்ட ஒத்துமையாவே இருக்கக்கூடாது, இவனுங்க ஒத்துமையா இருந்தா நம்மள வேலை பார்த்துருவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழர் அல்லாத ஒரு திருட்டு திராவிட கூட்டம் இவர்களை முன்னிறுத்தி ஸ்டாலின் மாதிரி ஒரு நபர் இருந்தாதான் தமிழன் காதுல நல்லா செஞ்சு நாம முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த வேலை அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பார்க்கலாம் ஊடகத்துல இன்னைக்கு திமுகவுக்கு முட்டு கொடுத்து பேசுற அத்தனை பையன் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பையன் தெலுங்கன் தான், தமிழனே கிடையாது. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, நீங்க சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்திருக்கலாம், வட தமிழகம் பொங்கு தமிழ் வளர்ச்சி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் கட்டி தழுவிட்டு நிற்பாங்க. எங்க போனாலும் ஒன்னாதான் போவாங்க, ஒரே கார்ல போவாங்க. வன்னியர் பறையர் ஒற்றுமை அப்படிங்கிறது மேலோங்குச்சுன்னா இங்க தெலுங்குக்காரன் பூரா தரத்தி தரத்தி அடிக்கப்படுவான், அதுல மாற்றுக்கிறது இல்லை. அதனாலதான் இந்த திமுக குரூப் வன்னியரையும் பறையர் சமூகத்தையும் ஒண்ணு சேரவே கூடாது, ஏன்னா இதெல்லாம் தமிழ் சாதி, இவனுங்க ஒண்ணு கூடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக ராமதாஸுக்கும் திருமாவளவனுக்கும் நெண்டி விட்டாங்க, வேலையை முடிஞ்சு போச்சு. இந்த சமூகத்துல நம்ம திருமாவளவனை பகைச்சிக்கிட்டோம்னா ராமதாஸை வச்சு ஓட்டு வாங்கிடலாம், ராமதாஸை பகைச்சிக்கிட்டோம்னா திருமாவளவனை வச்சு ஓட்டு வாங்கிடலாம். இவங்க ஒத்துமையா இருந்துட்டாங்கன்னா நம்ம காதுல செஞ்சுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறத இவங்களை பிரிச்சு விட்டது.
மறுபக்கம் தென் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா பெருவாரியான சமூகம் அப்படின்னா முக்குலத்தோர் சமூகம், நாடார் சமூகம், தேவேந்திரகுல வேளாளர் சமூகம். இந்த மூணு சமுதாயமும் ஒண்ணு கூடவே கூடாது. வடக்க வன்னியர் பறையர் அப்படின்னா தெற்க தேவர் தேவேந்திரர் நாடார், முக்கோண மோதலை உருவாக்கி விட்டுறணும். நீங்க பாத்தீங்கன்னா கராத்தே செல்வின் நாடார் கா காலகட்டத்திலிருந்து இந்த பக்கம் பசுபதி பண்ணையார், அந்த நாடார் வகையராக்கள், ராக்கெட் ராஜா, இன்னைய வரைக்கும் இந்த மோதல் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்கு. இப்ப பத்து ரீசெண்டா பாத்தீங்கன்னா பிளாக் ஜாகுவார் அப்படின்னு ஒரு பையனை வேற வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இது இந்த கேங்கு தொன்று தொட்டு அந்த தாதாயிசம், ரவுடிசம், இதுல பின்னாடி இருக்கக்கூடாது சாதிசம் வளர்ந்துகிட்டே இருக்கும். இங்கிட்ட எடுத்துக்கிட்டீங்கன்னா திரு பசுபதி பாண்டியன் அவர்களோட கேங்கு, மறைந்த திரு பசுபதி பாண்டியன் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவர், அவர் மேலையும் ரவுடிசம் எல்லாமே இருக்கு. இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க தேவர் சமூகத்துல முக்கோண மோதல் அப்படிங்கிறத உருவாக்கி அவர்களை ஒத்துமை இல்லாமலே வச்சுப்பாங்க. வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டர் போட்ட அடுத்த செகண்ட் ராதிகா செல்வி வெங்கடேச பண்ணையாரோட மனைவியை கூப்பிட்டு மத்திய அமைச்சராக்கக்கூடிய அளவுக்கு இவங்க கிட்ட சாதி வெறி அப்படிங்கிறது ஊறி போயிருந்தது. சாதிய கலவரத்தை உண்டு பண்ணிடணும், தமிழ் சாதி ஒத்துமையா கூட தெலுங்கு தான் ஆளணும், அவ்வளவுதான் இவங்களோட புத்தி. ஆனா இந்த ஃபார்முலா அப்படிங்கிறது கொங்கு பகுதியில பலிக்கவே இல்லை. காதுல செஞ்சுட்டாங்க திமுக காலங்காலமா அவங்க. உண்மை அதுதான். திமுக காரன் அப்படின்னாலே கொங்கு மக்கள் ஒரு மனித மலத்தை பாக்குற மாதிரி பாக்குறாங்க, நரவைய பாக்குற மாதிரி பாக்குறாங்க. அதனாலதான் திமுகவால அங்க ஜெயிக்கவே முடியல. எதுக்கு எடுத்தாலும் கட்ட பஞ்சாயத்து, கமிஷன் கேட்கறது, ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அவன் சொந்த ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தானா அவன்கிட்ட போய் மாமூல் கேட்கறது, மின் விலை ஏற்றம், மின் தட்டுப்பாடு, இப்படி மான்செஸ்டரையே கொன்று போட்ட மான்ஸ்டர்களா இவங்க இருந்தாங்க. அதனாலதான் கொங்கு மக்களுக்கு இவங்களை பிடிக்கவே இல்லை. இப்ப இடையில என்ன பண்ணாங்க, இந்த கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சின்னு ஒரு கேங்கை ஃபைனான்ஸ் பண்ணி வளர்த்தாங்க. அவங்கள நம்ம கூட கூட்டணி வச்சுக்குவோம், கொங்கு மக்களை இரண்டா பிரிச்சுருவோம்னு. அப்பயும் பாத்தீங்கன்னாலும் கொங்குல அதிமுகவை இவர்களால வீழ்த்தவே முடியல. இப்ப என்ன பண்றது, எப்படியாவது கொங்குல நாம ஜெயிச்சே ஆகணுமே, எங்கெங்கேயோ ஜெயிக்கிறோம் ஆனா கொங்குல ஜெயிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வைத்தெரிச்சல். அப்ப பெரும்பான்மைக்குள்ள சண்டையை மூட்டி விட்டோம் அப்படின்னா சிறுபான்மையா இருக்கிறவன் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணாங்க முதல்ல அப்படின்னா, கொங்குல கவுண்டர்கள் அல்லாத சாதியினரை தனக்கு ஆதரவா திருப்பணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதோட வெளிப்பாடுதான் ஜிடி நாயுடு பெயர்ல பாலம் திறந்தது. இவனுக்கு அப்படியே சாதியை கிழிச்ச கிழியெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஓசி சோறு தின்னே ஒரு குரூப் உடம்பு வளைக்குது. இந்த திக்கி வீரமணி, பேராசிரியர் மானமிகு வீரமணியா பேர் வைக்கும்போது குப்புறப்படுத்திருந்தார் போல இந்த எல்லாம் மானமிகு வீரமணியா. என்னையான்னா அவர் ஜிடி நாயுடுன்னு சொன்னாதான் எல்லாத்துக்கும் தெரியும். தெரிய வேணாண்டா கூந்தலுங்களா, ஏன் தெரியணும்? நீங்க இன்னைக்கு ஜிடி நாயுடுங்கிறத எடுத்துட்டு அவரோட பேரை மட்டும் வைங்க, அடுத்த தலைமுறைக்கு பேர் மட்டுமே அடையாளமா இருக்கட்டும். நீங்க என்னத்துக்கு சாதியை கொண்டாந்து அங்க திணிக்கிறீங்க? முத்துராமலிங்க தேவர் அப்படின்னா கூட தான் எல்லாத்துக்கும் தெரியும். அவர் மட்டும் உங்களுக்கு என்ன முத்துராமலிங்கனார்? சங்கரலிங்க நாடார்னா தான் எல்லாத்துக்கும் தெரியும். அவர் என்ன சங்கரலிங்கனார்?
வ உ சிதம்பரம் பிள்ளை அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும். அது என்ன வ உ சிதம்பரனார்? தமிழ் சாதிக்காரனுக்கு பூரா சாதியை மறிச்சிட்டு முத்துராமலிங்கரார், சங்கரலிங்கனார், வ உ சிதம்பரனார் இப்படி எல்லாம் பேர் வச்சுக்கணும். ஆனா தெலுங்கு சாதிக்காரனுக்கு மட்டும் முழு பேரை வைக்கணும். இது என்ன அர்த்தம்? கவுண்டர்கள் அல்லாத தெலுங்கர்கள் வாக்கு, அங்க இருக்கக்கூடிய அவர்களோட சாதி நாயுடு சமூக வாக்கு, நாயக்கர் சமூக வாக்கு எல்லாத்தையுமே கொங்குல நாம வாங்கணும், அருந்ததியினர் சமூக வாக்கு முழுக்க நாம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டமிடல் நடந்தது. இவங்க சும்மா பேர் வச்சிடல, இந்த சாதிய வாக்குகளை கவர்றதுக்காக கொங்குல எப்படியாவது ஜெயிக்கணும் தான் அந்த வேலை நடந்தது. அடுத்து செந்தில் பாலாஜியை புடிச்சு, தம்பி நீ எவ்வளவு வேணாலும் கொள்ளையடிச்சுக்கப்பா, பாட்டிலுக்கு பத்து ரூபா நான் இருபது ரூபா கூட வாங்கிக்கப்பா, எப்படியாவது கொங்குல ஓட்டு வாங்கி கொடுத்துருப்பா. செந்தில் பாலாஜி சொன்னா போட்டுருவாங்களா? அஞ்சு கட்சி மாறி வந்த ஒருத்தன் சொல்லி ஓட்டு போடுற அளவுக்கு கொங்கு மக்கள் அறிவில்லாதவர்களா இருக்காங்க. ஆஹ் இதை இப்படி இப்ப இந்த போட்டோவை பாருங்க, ராஜ் கவுண்டர், இவரை தான் தீனி போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, பயங்கர தீனி போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. யாரு இவங்க அப்படின்னா புதிய திராவிடர் கழகமா. ஏன் திராவிட கழகத்தோட, திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வைக்கிறதுக்கு என்னத்துக்கு இன்னொரு கட்சி? நீ ஆனா அறிவாலயத்துக்கு கக்கு சொல்ல போற அப்படின்னா நீ பாட்டே கிளம்பி போய் அல்லு, அதுக்கு எதுக்கு புதுசா ஒரு கட்சி? அதுக்கு Sabareesan finance, Senthil Balaji finance, Udhayanidhi வந்து உதவி செய்யறார். எதுக்காக? எவ்வளவு குரங்கு வித்த காட்டியும் குரங்கு பல்ட்டி அடிச்சும் குரலி வித்த காட்டியும் கொங்கு மக்கள் ஏமாற மாட்டேங்கிறாங்க. அப்ப இவங்களுக்குள்ள நாம சாதிய பிரிவினைகளை உண்டாக்கணும். கொங்கு வேளாள கவுண்டர் விசஸ் வேட்டுவ கவுண்டர், கவுண்டர்களுக்குள்ளே ரெண்டு பிரிவை பிரிச்சு விடணும் அப்படின்னு அதுக்கான வேலைகள் தான் இது. இவர்களுக்குள்ளேயே பிரிவினையை பிண்டாக்கி விட்டோம் அப்படின்னா இந்த வேட்டுவ கவுண்டர்களை பூரா நாம கரெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். கொங்கு வேளாள கவுண்டர்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, வேட்டுவ கவுண்டர்களை பிரிச்சு நாம ஓட்டு வாங்கிடுவோம். இப்படி ஒரு சாதிய பிரிவினை செஞ்சு அப்படி நீங்க ஜெயிச்சு இந்த மண்ணுக்குள்ள சாதி பிரச்சனையை உண்டாக்கி கொள்ளையடிச்சு நீங்க வாக்கியரிசி போட்டு தின்னுதான் ஆகணுமா? அப்படி ஒரு சோறு, அப்படி ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? இதுல டிவி கேவினர் மேல மெகா தப்பு அப்படிங்கிறதும் இருக்கு. இதையும் நாம இந்த இடத்துல சுட்டி காட்டணும். செங்கோட்டையனை கூட்டு போறீங்க, செங்கோட்டையனுக்கு பெருத்த செல்வாக்கெல்லாம் இல்ல, அதுல எனக்கு நல்லாவே உடன்பாடு இருக்கு. எனக்கு செங்கோட்டையனை பத்தி நல்லாவே தெரியும். செங்கோட்டையனோட மகன் கூட செங்கோட்டையன் கூட கிடையாது. செங்கோட்டையனுக்கு ஒரு ஐயாயிரம் ஓட்டு இருக்கும், அவ்வளவுதான். அதை தாண்டி எல்லாம் செங்கோட்டையனால தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. ஆனா நீங்க செங்கோட்டையனை முன்னிறுத்தி அதிமுக கீழே இருக்கு கீழே இருக்கு கீழே இருக்கு கீழே இருக்கு அப்படின்னு விஜய் காமிச்சார், எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு விஜய் காமிச்சார் அப்படின்னா அவரு திமுகவை ஜெயிக்க வைக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். அதிமுக ஓட்டை பிரிக்கிறேன், திமுகவை ஜெயிக்க வைக்கிறேன் அப்படின்னு விஜய் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி நாம இந்த இடத்துல சந்தேகப்படுறதையும் தடுக்க முடியல. இத்தனை நாளா நான் டிவி பேசினப்ப எல்லாரும் என்ன டிவி கேட்ட காசு வாங்கிட்டு பேசுறியான்னு பேசுவாங்க. இன்னைக்கு வேணா admk காசு வாங்கிட்டு பேசுறியான்னு பேசுங்க, அதை பத்தி எனக்கு தப்பு கிடையாது. ஆனால் இந்த காலம் இருக்க அவ்வளவு சுலபமா விட்டுரும். நீ கொங்குல கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கி பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறப்ப தன்னோட கோட்டை அப்படின்னு திமுக நினைச்சிட்டு இருக்க டெல்டாவை மொத்தமா முடிச்சுட்டாரு எடப்பாடி பழனிசாமி. நான் இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சீங்க, டிவிகேவுக்கும் திமுகவுக்கும் போட்டி அப்படிங்கிறாங்கல்ல, இந்த நொடி வரை கலவரம் அதிமுக கள நிலவரம் அப்படிங்கிறது அதிமுகவா திமுகவா தான். இது விஜய் அவர்களுக்கும் தெரியும், கண்டிப்பா தெரியும். அவங்க சர்வே எல்லாம் எடுத்திருக்காங்க, அந்த சர்வே முடிவுகள்லாம் நம்ம டீம் கூட இருக்கு. இந்த நொடி வரை பன்னெண்டு சதவீத வாக்கு அப்படிங்கிறதா அவர்களோட ஒரிஜினல் சர்வே முடிவு அப்படிங்கிறதா இருக்கு. இது இன்னும் ரைஸ் ஆகலாம், இல்ல இன்னும் குறையலாம், அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனா விஜய் அவர்கள் என்னோட பர்சனல் கருத்தை சொல்லிடுறேன், போட்டி அதிமுகவா டிவிகேவா தான் இருக்கணும், dmk வா டிஏவிகேவான்னு இருக்கவே கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா dmk ஆட்சி கட்டிலில் உட்கார வைக்கக்கூடிய வேலையை தனக்கே தெரியாம விஜய் செய்யறார் அப்படின்னு தான் அர்த்தம். அதற்கு எந்த இடத்துலையும் இடம் அளிக்க கூடாது. நீ விஜய் முதல்வராக இருந்துட்டு போட்டும், எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்துட்டு போட்டும், யாரோ ஒருத்தர் முதல்வராக இருந்துட்டு போட்டும், ஆனா திமுகவில இருந்து ஒருத்தன் கூட வரக்கூடாது, திமுக தோக்கணும். நமக்கு அஜெண்டா அதுதான், நமக்கு வேலையே அதுதான், நமக்கு லட்சியம் அதுதான், கொள்கை அதுதான், நோக்கம் அதுதான். இந்த திமுக காரங்க இப்பவே இவ்வளவு வேலையை பாக்குறாங்கன்னா மறுபடியும் ஆட்சியில வந்து உக்காந்தாங்கன்னா இந்த மண்ணை சுரண்டி வித்துற மாட்டாங்க. யோசிச்சு பாருங்க. ஒருத்தன் ஒரு வழக்கறிஞர் நேத்து சவுக்கு மீடியாவில பாத்திருப்பீங்க அவரோட பேட்டிய. அந்த ஆளு சும்மா போனவரை பார்க்கிங் இருக்கான்னு தேடி இருந்தவனே தலைவர்கார் வருதா பாக்குறானா, ஒம்பளுக்குறானா, தலைவர் அடிக்க வர்றானா, எப்படி எப்படிலாம் டிசைன் டிசைனா கதை விட்டானுங்க. இன்னைய வரைக்கும் எஃப்ஐஆர் போட்டதுக்கு நடவடிக்கை எடுக்க முடியல. தாக்கப்பட்ட செக்ஷன், தாக்கப்பட்டவனுக்கு மூணு செக்ஷன்ல வழக்கு, கூட்டமா சேர்ந்து அடிக்கிறானுங்க பொறுக்கி ரவுடி புறம்போக்கு பயிலுக்கு அவளுக்கு மேல ரெண்டு செக்ஷன்ல வழக்கு. இன்ன வரைக்கும் கைது நடவடிக்கை இல்லை. ஒரு கமிஷனரே இந்த வழக்கெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகி போயிடு தலைவர் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த முறை அவன் முறைச்சதுக்குதான் அவன் அடிச்சோம் அப்படின்னு. அப்ப இன்னொரு தடவை ஆட்சிக்கு வந்துட்டா இந்த கூட்டம் நம்மள ரோட்ல நடமாட விடுமா? டேய், திராவிட மாடல் ஆட்சி ரெண்டாவது வாட்டி வந்திருக்கு, நீ என்னடா ரோட்ல நடக்கிறேன்னு செருப்பை கழட்டிட்டு ஒன்னி எண்ணி அடிப்பான். எங்க போய் மூஞ்ச வச்சு? இது எந்த இடத்துலயும் டிவிகேவும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் சரி, விட்டு கொடுக்கவே கூடாது. திமுகவை அழிச்சா மட்டும்தான் தமிழ்நாட்டுல நிம்மதியா தூங்கலாம், நிம்மதியா வசிக்கலாம். திமுகவோட அழிவுலதான் தமிழ்நாட்டுக்கான விடியல் இருக்கு. தொடர்ந்து பேசுவோம்.